பாவலர் மெய்யன் நடராஜ் அவர்களின் பூமியை மிஞ்சிய பொறுமைக்கு. ஓட்டப்பந்தயத்தில் ஆமையோடு போட்டியிட்டு தோற்றுப்போ. நத்தையோடு கைகோர்த்து நகைச்சுவையாய் பேசிக்கொண்டு நடைபயிற்சி சென்று வா. நுளம்புகளின் நூலகத்தில் முகம் சுழிக்காமல் சத்திய சோதனை புத்தகம் படி. அட்டைகளுக்கும் மூட்டை பூச்சிகளுக்கும் இரத்த தானம் வழங்கி ஆனந்தப்படு. பிரதான சாலையோரங்களில் வாகனங்களில் மோதிவிடாதவாறு எருமை மாடுகளை மேய்த்துப்பார். முதியோர் இல்லங்களில் ஆதரவற்றோர் படும் அவஸ்தைகளுக்குள் ஐக்கியப்படு. மதுபான சாலைகளில் தேநீர் குடித்துவிட்டு புகைப்பிடிக்காமல் வெளியே வா. உண்மை பேசு. 600 அங்கங்கள் கடந்துவிட்டாலும் இப்போதுதான் தொடங்கியுள்ளது என்ற உற்சாகத்தோடு அறுவையான போதும் அமைதியோடு ஒன்று விடாமல் தொலைக்காட்சி தொடர்களை தொடர்ந்து பார். கிராமத்து ஒற்றையடி பாதைகளில் மாட்டு வண்டி ஓட்டு. வாகன நெரிசல்களில் உன்னை தாண்ட எத்தனிக்கும் எவருக்கும் வழி கொடுத்து வாகனம் ஓட்டு. ஒலிவாங்கி மன்னர்களின் அண்ட புளுகுகளை சலிக்காமல் செவிமடு. இதுபோன்று உன்னால் முடியாதது எதுவானாலும் உனக்கது சாத்தியப்படுமானால் உண்மையில் நீ பொறுமையில் இந்த பூமியை மிஞ்சலாம். பாவலர் எம். ஜெயராம சர்மா அவர்களின் மண்ணை விட்டே ஒழித்திடுவோம். மங்கையவள் இல்லை எனில் மாநிலமே இல்லை என்பார். சங்கெடுத்து முழங்கி நிற்பார் சகலமுமே மங்கை என்பார். எங்களது வாழ்க்கையெல்லாம் மங்களமே மங்கை என்பார். பொங்கி வரும் புத்துணர்வே மங்கையவள் தான் என்பார். கங்கை முதல் காவிரியை மங்கை என விழித்திடுவார். எங்கள் குலம் விளங்குதற்கு வந்தவளே மங்கை என்பார். பூமிதனை மங்கை என்பார். பொறுமையையும் மங்கை என்பார். சாமி கூட மங்கை என்று சபையேறி முழங்கி நிற்பார். என்றெல்லாம் சொல்லும் மங்கை எங்கு சென்று நின்றாலும் அங்கெல்லாம் அவள் நிலையை ஆருக்கு சொல்லி நிற்போம். தேசப்பிதா காந்தி மகான் சிலை எங்கும் இருக்கிறது. சீரநிறை மங்கையவள் தெருவில் வர அஞ்சுகின்றாள். சீதை கதை படிக்கின்றார், கீதைதனை கேட்கின்றார். பாதை மட்டும் மாறாமல் படுகுழியை வெட்டுகின்றார். பாதகங்கள் செய்து நிற்பார், பல்கி எங்கும் பரவுகிறார். கோவிலென்றும் பாராமல் கோரத்தனம் செய்கின்றார். மங்கையவள் எங்களது மாநிலத்தில் தெய்வமென மனமெல்லாம் எண்ணுதற்கு வழி சமைப்போம் வாருங்கள். மங்கையவள் தனை காக்க எழுச்சி குரல் கொடுத்திடுவோம். மங்கை நலம் கெடுப்பாரை மண்ணை விட்டே ஒழித்திடுவோம். பாவலர் சக்திதாசன் அவர்களின் இதுவும் ஒரு தாலாட்டு. ஏனழுதாய் என் மகனே ஏனழுதாய், தீயையும் உலகத்திலே தோய்ந்து போன உள்ளத்துடன் காய்ந்து நானும் அழுததாலோ நீ அழுதாய். நேற்றைய உலகத்தின் நாயகனாய் நாளைய உலகத்தின் விடிவுக்காய் உழைத்து தன் உயிரை விட்ட உன் தந்தையை உணர்வுகளில் தழுவினான் உகுக்கின்ற கண்ணீரை கண்டோ நீ அழுதாய்.
ஒருவாய் சோற்றுக்காய் ஓர் ஆயிரம் பாதங்களில் தலை வைத்து மன்றாடும் இந்த தாயின் நிலை கண்டோ சேயே நீ அழுதாய். நன்றாக வாழ்ந்தவர்தான் நயவஞ்சகர் சூழ்ச்சியினால் நடுத்தெருவில் இன்று நின்றாடிடும் காட்சி நேற்று பூத்த ரோஜா உன் நெஞ்சினிலே நிகழ்வாய் தெரிவதாலோ நீ அழுதாய். பூமாலை வாங்கவே பாவம் பூவையவள் கையில் பணமில்லா நிலையில் பூசாரி அர்ச்சனையில் அள்ளி எறிந்த பூக்கள் கொண்டு தொடுத்த வாசமிக்க மலர் மாலை கூந்தலில் சூடி வாராத எதிர்காலம் தனை வாசலில் நின்றே பார்த்து விழிகள் பூத்து ஏங்கு முந்தன் சகோதரி ஏக்கம் கண்டதாலோ என் மகனே நீ அழுதாய். ஊரெல்லாம் கொண்டாட்டம் உன் வீட்டில் திண்டாட்டம், உழைத்தும் வாழ்வு காணா உள்ளங்கள் தான் நம் சொந்தம். உன் துயர் துடைக்க வழியின்றி உள்ளம் நோக வருந்தும் அன்னையின் உடைந்த உள்ளம் கண்டோ நீ அழுதாய். கண்ணுறங்கு என்மைந்தா காலம் மாறும் என்றொரு கனவு நெஞ்சினிலே ஏனோ கனிந்து நிழலாடுது. கைகள் ஒன்றையே நம்பி வாழும் காலத்தின் தோழர் ஏழையர் நாம் முன்னேற வேண்டுமென்றால் கண்ணே கனவுகளை நம்பித்தான் கட்டாயம் வாழ வேண்டும்.